தென்மேற்குல பீரோ இருக்கலாம். ஆனா பீரோ என்ன கலர்ல இருக்கணும், யார் யார் ராசிக்கு என்ன கலர்ல இருக்கணும் தான் அது அதுதான் விஷயமே.
அப்படிலாம் இருக்கா சார்?
ஏன்னா பீரோ இருக்கும், பணம் இருக்காது, நகை இருக்காது. எங்க பீரோல ஒண்ணுமே சேரவே மாட்டேதுன்னு சொல்லுவாங்க. நான் தென்மேற்கு மூலையில தான் சார் வச்சிருக்கேன் அப்படின்னுவாங்க. சிவனை வழிபடுறவங்க வந்து கிழக்கு நோக்கி வைக்கணும். பெருமாளை வழி வழிபடுறவங்க வடக்கு நோக்கி வைக்கணும். இது ஒரு தத்துவம், இது ஒரு விஷயங்கள். ஆனாலும் அப்படி வச்சு எங்களுக்கு வந்து எந்த பொருளுமே சேர்க்கல சார், துணி தான் சார் சேர்ந்துட்டு இருக்குது அப்படின்னுவாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் நம்ம எடுக்கிற விஷயம் என்னன்னா, யாருக்கு என்ன மாதிரி நிறங்கள் வண்ணங்கள் செட் ஆகும், என்ன ராசி, அதன் பிரகாரம் அந்த பீரோவோட நிறத்தை மாற்றி வச்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். இப்போ எஸ்பெஷலி ஒருத்தருக்கு வந்து பாதகாதிபதியான நீச்சமோ இல்லை பாதகாதிபதியாக சனீஸ்வரன் இருக்காருன்னு வச்சுங்க, அவரோட ராசிக்கு நீல கலர் அவர் வந்து பீரோ இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்து காசு கூட சேரவே சேராது. அப்போ அவருக்கு சாதகமான விஷயம் நிறம் என்ன, ராசிக்கு அவர் என்ன நிறம். இப்போ ட்ரெஸ்ஸு போடும்போது ஒரு ஒரு கிழமைக்கு போடுறோம்ல, புதன்கிழமை பச்சை கலரு, மஞ்ச வியாழக்கிழமை மஞ்சள். அப்போது பீரோவை ஒவ்வொரு வீட்டில் நம்ம வச்சுட்டு இருக்கவங்க குடும்பத் தலைவரோ யார் அந்த பொருளாதாரத்தில் குடும்பத் தலைவர் இருக்கிறாங்களோ அவருக்கு ஏற்ற மாதிரி கலரை மாற்றி வைக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ், பணம் சேரும்.